காரணமே இலியாஸ் சாஹிப் சொன்னால் அவர் ரொம்ப டிகிரி எடுத்த ரொம்ப பெரிய ஆள். ஆனால் வந்து அவருக்கு அஸ்ட்ரோனாமி, நேவிகேஷன், ஜியோகிராஃபி எல்லாம் தெரியாது, அது படிக்கலை அவர். அப்போ அவர் இவங்கள்ட்ட கேட்டிருக்கிறாங்க, உலமாக்கள்கிட்ட, எப்படி இந்த கணக்கு போடுறது? அவர் சொல்கிறாரு, இது வந்து ஆலிம்கள் சொல்லிட்டாங்க, பிறை தென்பட்டால் தான் மாதம் தொடங்கும். அதன் அடிப்படையில் இவர் வந்து அந்த லூனார் டேட் லைன் சொல்லி இந்த இது பண்ணிருக்கு, ஐஎல்டிஎல் சொல்கிறாங்க, international lunar date date line அவங்களுக்கு தெரியாது. இன்டர்நேஷ்னல் லூனார் டேட் லைன் கான்செப்டை இவர் எடுத்து வச்சார். அப்போ இது ஒவ்வொரு மாதத்துல ஒவ்வொரு இடத்துல வரும், ஒரு இடத்துல வராது. ஒரு வீட்டில் கூடி போகும். அப்போ அந்த பக்கத்துல நோன்பு இருக்குது, இந்த பக்கத்தில் நோன்பு இருக்குது, அந்த மாதிரியான ஒரு ஐடியா. அப்போ இதை வச்சு தான் இவர் வந்து உலகத்துக்கு முஸ்லீம்களுக்கு போட்டு வச்சிருக்கு. அதன் அடிப்படையில் தான் எல்லாருமே இப்போ கணக்கு போடுறாங்க. அதில் எல்லாரும் குழம்பிட்டு, அதுதான் பெரிய காரணம். அப்போ டாக்டர் இலியாஸுக்கு இந்த Quran உம் சுன்னத்தும் தெரியாததுனாலே, உலமாக்கள் சொல்கிறத ஏற்றதுனாலே இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டு. இப்போ இது வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, எழுபதுலேருந்து தொடங்கி எழுபத்தி ஆறில் எனக்கு தொடங்கினோம் ராபித்தா. அது வந்து உலக மக்கள் அனைவரும் அந்த மாதிரி தான் செய்துட்டு இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் வித்தியாசமான டேட்டுகள், முஸ்லீம்களுக்கு பெரிய குழப்பம். அப்போ நிறைய மெயில்ஸ் இப்போ அனுப்பி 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 இப்போ இப்போ அவங்க இதுக்கு வந்துட்டு அவங்க கேட்டோம், சரி நீங்கள் வந்து ஷாபான் தொடங்கினது சனிக்கிழமை, உங்களுக்கு வந்து ரஜபு இருபத்தொம்பது வெள்ளிக்கிழமை எப்படி தொடங்கிடுச்சு சொன்னால் பதில் இல்லை, அங்கே பார்க்க முடியாது. அங்கே சொல்கிறது பார்த்த அடிப்படையில் தான் இந்த கலண்டர்னு சொல்லிக்கிட்டு மக்களுக்கு தெரியாது இல்லையா, இது உண்மையை நினச்சிக்கிட்டு யாரும் கேள்வி கேட்க மாட்டோம். நமக்கு ஒரு இது தெரிஞ்சால் நம்ம கேள்வி கேட்கணும். அப்போ சரி, சனிக்கிழமை ஒன்றாவது நாளாக இருந்தால் ஏழாவது நாள் ஆகும்போது ஒன்றும் தெரியாத ஆள்கள் கூடி இந்த மாதம் சரியா இல்லையா, சனிக்கிழமை ஷாபான் தொடங்குது சரியா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அப்போ அந்த இது ஹிலால் கொஞ்சம் ரெண்டு மூணு மாதம் நீங்கள் பார்த்தோமே, ஆனால் இது வந்து ஏழாவது நாள் வந்து கடைசி கிரசன்ட், அதுக்கப்புறம் கிரசன்ட் ஷேப் மாறி கிபஸ் ஆகிடும். அதுக்கு கிபஸ்ன்னு சொல்கிறாங்க சயின்ஸில், கிபஸ் ஃபார்ம் ஆகிடும், அதாவது இந்த வளைஞ்சிடும். இனி அந்த கிபஸ் ஸ்டேஜ் வந்து ஃபுல் மூன் வரை போகும். இது இதுக்கு வந்து வேக்சிங் கிபஸ் சொல்லுவாங்க. இதை வந்து இப்போ நீங்கள் வந்து கம்ப்யூட்டர்லேயே பார்க்கலாம், உங்கள் மொபைல்லையே போடலாம், இந்த மூணு எப்போவுமே பார்க்கலாம். அதை பார்த்து அதையும் பார்த்து நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிடுது என்ன. அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்னைக்கே முஸ்லீம்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கு, மக்களுக்கு சொல்லிக் கொடுத்து இது இது உண்டாக்குனது நீங்கள் தேதியை முடிவு பண்ணுறதுக்காக தான். அதை பார்த்து தான் நீங்கள் தேதி போடணும். ஆர்டிஃபிஷியல் டேட்டு பயன்படுத்துறதுக்கு அல்லாஹ்வுடைய அனுமதி கிடையாது. லூனார் டேட், அதுவும் நேச்சுரல் டேட் தான் பயன்படுத்த வேண்டும். அந்த சந்திரன் எந்த டேட்டு காமிக்குதோ அதுதான் இங்கே புழக்கத்தில் இருக்கணும். அது கிடைக்கிறதுக்கு சயின்ஸிலே வழிமுறைகள் இப்போ சிராஜ் பாய் அதை பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இதில் சயின்ஸுக்கு இந்த மனாதிலுமாய் பந்தப்பட்ட மாதம் இருக்குது. இதுக்கு சினோடிக் லூனார் மந்த் தான் சயின்ஸில் சொல்கிறாங்க. சினோடிக் லூனார் மந்த் என்னன்னு சொன்னால் அது one new moon to other new moon தான் அதனுடைய பீரியட். ரொம்ப லேஸ் கணக்கு போடுறதுக்கு. அந்த அடிப்படையில் கணக்கு போட்டால் ஒரு தப்பும் வராது. ஆனால் இவங்களுக்கு இந்த நியூ மூன்னு சொல்கிறது என்னன்னு வழங்காமல் ஹிலால் நியூ மூன், கேரளாவில் எந்த பிரச்சனை தான், ஹிலால் என்ன நியூ மூன் என்ன, இது ரொம்ப குழப்பம். ஆனால் ஹிலால் நியூ மூன் ஒன்று தான், ரெண்டு கிடையாது. இப்போ ஹிலால் எப்படி நீங்கள் படித்து பார்த்தா பெரிய ஆளுங்கள் எதின கிதாபுகளில் ஹிலாலுடைய டெஃபினிஷன் இருக்குது. ஹிலாலுடைய டெஃபினிஷன் என்ன, வெறும் சூரியன் மறையிறதுக்கு பின்னால் பிறை மறைய, இதுதான் ஹிலால். அது ஒரு நிமிஷம் ஆனால் கூட ஹிலால் ஆயிடுச்சுன்னு தான் டெஃபினிஷன். அப்போ வரும்போது இந்த நியூ மூன் எடுத்ததுன்னா ஒரு தொந்தரவும் வராது. நியூ மூன் சொல்லும்போது அது எப்போ நடக்குதுன்னு சொன்னால் அந்த நியூ மூன் நடக்கக்கூடிய இடத்திலே மத்தியான நேரத்தில் தான் இது நடக்கும். அதாவது சந்திரன் அதுக்கு மேலே சூரியன், நமக்கு தலைக்கு மேலே ரெண்டு நிற்கும். இதுதான் நியூ மூன். அது கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் நமக்கு அறிய முடியும். அப்புறம் அந்த மறையும் போது, சூரியன் மறையும் போது இது ரெண்டும் ஒரே இடத்துல நிற்குமா சொல்லுங்களேன்? சூரியனும் சந்திரனும் மத்தியானம் ஒரே இதில் இருக்கு, ஒரே மஞ்சில் இருக்கு. இப்போ மறையும் போது இது ரெண்டும் ஒரே இடத்துல நிற்குமா? நிற்காது. காரணம் என்னன்னு சொன்னால் பிறை வந்து சூரியனை விட ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு நிமிஷம் பின்னோக்கம் போயிட்டு இருக்கு, ஸ்லோ. அப்போ ஆறு மணி நேரம் இருக்கு இல்லையா, நியூ மூன் டு சன்செட் ஆறு மணி நேரம் இருக்கு. அப்போ ஆறு மணி நேரத்திலே எத்தனை வித்தியாசம் வந்திருக்கும்? சிம்பிளாக கணக்கு போடலாம். பன்னெண்டு நிமிஷம் கழிஞ்சு தான் அங்கே சூரியன் பிறை மறையும். அப்போ இலால் வந்துருச்சுல அங்கே இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பார்க்கணுமா? போய் பார்க்கணும் அவசியமா? பன்னெண்டு நிமிஷம் இருக்குன்னு சொன்னால் இலால் ஆச்சு அந்த இடத்தை உள்ள மக்களுக்கு அடுத்த நாள் ஒன்றும் ஆகணும். அதனால உலக மக்கள் அனைவரும் என்ன செய்யணும், தேதியை மாற்ற வேண்டும். எல்லாமே இருந்தால் தேதியும் டேயும் மாறிடும். தேதின்னு சொல்கிறதும் டேன்னு சொல்கிறதும் ஒன்று தான், ரெண்டு கிடையாது. அவர் கோயினுடைய ரெண்டு சைடும் நினைச்சிருக்கு. நீங்கள் இப்போ இங்கே பேன் பண்ணாங்க அந்த அட்டா இருக்கில்லையே, கலண்டர் அட்டா, அது ஒன்று எடுக்கும்போது ரெண்டு ஒரே டைமில் தான் மாறும், ரெண்டு டைமில் மாற்ற முடியாது. அப்போது திவசம் டேட்டு, நாளும் டேட்டும் ஒரே டைமில் தான் மாறும், ரெண்டு ரெண்டு டைமில் மாறாது. ஆனால் இது கூடி நம்ம சயின்டிஸ்டுகளுக்கு தெரியாமல் தான் இருக்கிறாங்க. அதனால தான் இந்த பிரச்சனைகள் இப்படி இருக்கு. அப்போ ஆறா ஏழாவது நாளில் நீங்கள் பார்த்தா மாதம் இருபத்தொம்பதா முப்பதா என்று அது பார்க்கக்கூடிய ஒரு ஆளுக்கு லேசாக வழங்கும், ஒரு கஷ்டம் கிடையாது. எப்படி இருக்குன்னு தெரியுமா? மாதம் இருபத்தொம்பதாக இருந்தால் இந்த ஹிலாலு ரொம்ப தடிசாக இருக்குது. ஆளுகள் இருக்கு இல்லையா, தடித்த ஆள் மெலிஞ்ச ஆள்.
முப்பதாக இருந்தால் அது மெலிஞ்சிருக்கு. அது ஒன்று ரெண்டு மாதம் பார்த்தா யாருக்கும் சொல்ல முடியும், இந்த மாதத்தில் இருபத்தொம்பது இருக்கும், இந்த மாதத்தில் முப்பது இருக்கும். அதான் சொன்னாங்க சஹாபிகளுக்கும் ரசூல்லா அவர் எல்லாருக்குமே இந்த பிறைகளை பார்த்து மாதத்தில் எத்தனை நாள் இருக்குன்னு முடிவு பண்ண முடியும். ஆனால் அடுத்த மாதம் எப்படி இருக்கும் வந்து சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம். அது கொஞ்சம் படிச்சு வச்சு அதுவும் சொல்ல முடியும். சில டைம்லேயே டவுட் வந்துடும். சில டைமில் வந்து இந்த ஹிலால்களை எல்லாம் பார்க்க முடியாமல் போயிடலாம். புரியுதா? இந்த மேகம் மூட்டமாக வந்து பிற தெரியாமலேயே ஒரு மாதம் முடியலாம் இல்லையே? அப்படி இருக்க கேரளாவில எல்லாம் அதிகமாக அப்படி வருது. அப்படி வந்துடுச்சுன்னா என்ன செய்யணும்? அதுக்கும் ரசூல்லா வந்து வழியை சொல்லியிருக்கிறாங்க. அப்படி உங்களுக்கு சந்தேகம் வந்துடுச்சுன்னா முப்பதை பூர்த்தி பண்ணுங்க, பிரச்சனை கிடையாது. ஒன்று ஒன்று கூடி போனால் ஒரு பிரச்சனை இல்லை, எந்த அதில் தான் அப்படி சொல்லியிருக்கு. ஆனால் தப்பாக போகிறதுக்கு இது இல்லை. இப்போ வந்து ரமலான் வந்து எப்போ தொடங்குதுன்னு சொன்னால் இந்த மாதத்துல வந்து இருபத்தி ஒன்பது நாள் தான் இருக்குது ஷாபான். நம்ம இப்போ பார்த்துட்டோம், உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இது வந்து ஃபுல்மூன் முடித்து இப்போ லாஸ்ட்டு குவார்ட்டர்லிக்கு கடந்துருச்சு. இன்றைக்கு வந்து பார்த்தா இன்னும் ஃபிஃப்டி பெர்சன்ட் ஆகிடுச்சு இல்யூமினேஷன். ஹாஃப் நேர் ஹாஃப் ஆயிருந்துச்சு. இங்கே வந்து கம்ப்யூட்டரில் பார்க்குறோம், ஹாஃப் ஆயிருச்சு. காலையில் பார்த்தோம் அப்படி இருக்கு. நாளைக்கு இந்த ஹாஃப் இருக்குமா? அதே மாதிரி நிற்குமா? நாளைக்கு நிற்க முடியாது. ஏன் சொன்னால் அது இடம் மாறிட்டே இருக்கு. அதுன்ற மந்தில் மாறிடும், அப்புறம் வந்து ஷேப் மாறிடும். நாளைக்கு வந்து கிரசன்ட் ஃபார்ம் ஆகும். இந்த ரெண்டு ஹார்ன் வந்துடும், இங்கே கொம்பு வந்துடும். இந்த கொம்பு எந்த நாளில் உண்டாகுதோ அந்த நாள் வந்து அடுத்த மாதத்தின் ஒன்றாம் தேதி. கொஞ்ச நாள் நீங்கள் பார்த்து பழகியாச்சுன்னா யாருக்கும் சொல்ல முடியும், ஒரு சந்தேகம் கிடையாது. சந்தேகத்துக்கு இடமே இல்லை. நம்ம பார்க்காததுனால தான், நமக்கு தெரியாததுனால தான் நம்ம வந்து இந்த சந்தேகத்தை வச்சுட்டு ரமலான் தப்பாக போகிறது, அப்புறம் வந்து பெருநாள் நாள் நோன்பு வைக்கிறது, இந்த மாதிரியான அராம்கள்லாம் செய்து நம்ம அமல்கள்லாம் வீணாக போயிட்டே இருக்குது. இப்போ இது வந்து நீங்கள் இப்படி முறைப்படி பார்த்து வந்தோம் என்னென்னா லேசாக நீங்கள் இது வந்து கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு வேண்டி நீங்கள் என்ன செய்யணும், நம்ம ஹிஜ்ரா கமிட்டி இருக்கீங்க, அவங்கள்ட்ட சொல்லி இந்த மாதிரி கிளாஸுகள் ஏற்படுத்தி, அல்லது நீங்கள் வந்து வந்து ஒரு இது ரெக்கார்ட் பண்ணி அது கேட்டு ப பழகினாலும் பார்க்கணும். இன்னும் மெஷர்மெண்ட் வந்துருக்கு. நம்ம கண்ணால் பார்த்து இதனுடைய இலோங்கேஷன், இலோங்கேஷன் சொல்லுது. இப்போ இப்படி வந்து வந்துருச்சு இல்லையா, இப்படி போயிட்டே இருக்கு. இதுவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Quran லே சொல்லியிருக்கு. என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? ஃபஸ்ட்டு அந்த இதிலே ஆ ஃபஸ்ட்டு வருது, என்ன வருது?
வஷம்சு தஜ்ரி லிமுஸ்தகர் இல்லஹா ஜாலிக தக்தீருல் அசீஸுல் அலீம். அது எங்கள் விஷயம் இல்லை, அது வந்து அஸ்ட்ரோஃபிசிக்ஸ் பெரிய காஸ்மாலஜி படிக்கிறவங்களுக்கு தான் இந்த இது. வஷம்சு தஜ்ரி லிமுஸ்தகர் இல்லா, இந்த சூரியனும் அதனுடைய வட்ட பாதையில் அதுவும் நீந்திட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. அதுக்கு ஒரு இது இருக்குது, அதில் போயிட்டே இருக்கு. அது அது நம்முடைய விஷயம் இல்லை. இனி வருது வல்கமர கத்தர்னாஹு மனாசில ஹத்தா ஆத கல் உர்ஜூன் கதீம், உர்ஜூன் கதீம் போல கடைசியில் ஆகிவிடுது. அதுக்கப்புறம் என்ன நடக்கிறது அடுத்தாது சொல்லுது, லஷம்சு எம்பதி லஹா அந்துதுரிக்கல் கமர், அது சூரியனுக்கு சார்ந்ததில்லை, சேர்ந்ததில்லை, பிறைய போய் ஓவர்டேக் பண்ணோம். அதாவது நம்ம ஓவர்டேக் பண்ணுறோம் இல்லையா, கார் ஒரு காருக்கு வந்து மற்ற காரை ஓவர்டேக் பண்ணுறோம் இல்லையா? அப்போ ஓவர்டேக் பண்ணும்போது ரெண்டும் ஒரே ஸ்பீடாக இருந்தால் கொஞ்சம் நேரம் ஒன்றா ஓடும். அதே போல் தான் இது நடக்குது. சூரியனுக்கு வந்து சந்திரனை ஓவர்டேக் பண்ண முடியாது. அர்த்தம், சந்திரன் வந்து சூரியனை ஓவர்டேக் செய்யும். புரியுதா? அப்போ அந்த நாள் என்ன நடக்குது, அந்த கன்ஜங்ஷன் டேயில் இது ரெண்டும் ஒரே இதில் வந்து போய் ஒன்று அந்த பக்கம் வந்துடுது. அப்புறம் சொல்லுது லட்சம்சு எம்பகையில் அந்த கமர் வலல் லைலு சாபிக்கும் நகார். இது அவங்களுக்குள்ள ஒரு தவறான கருத்து. அவங்க என்ன நினச்சிருக்காங்க, இரவு தான் முந்தி வருது, அதனால அல்லாஹ் சொல்லிட்டு அப்படி கிடையாது, ஏ பகல் தான் முந்துது, இரவு பகலாக பகலை விட முந்தி வராது. அப்படி சொல்லும்போது பகல் தான் முந்தி வருதுன்னு அர்த்தம். இவ்வளோ லேசாக சொல்லிக்கிட்டும் நமக்கு வழங்க மாட்டேங்குது. ஏன் வழங்கலைன்னு சொன்னால் ஆஸ்ட்ரோனாமி தெரியாது. ஆஸ்ட்ரோனாமி படித்தா தான் இந்த இது புரியும். இதே மாதிரி நிறைய எல்லா சயின்ஸும் Quran இல் இருக்குது. அந்த சயின்ஸுகள் தெரிஞ்சால் தான் நமக்கு அந்த Quran உடைய வசனங்களை வழங்க முடியும். இப்போது இந்த இலோங்கேஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு இது ரெண்டு ஒரே டைமில் இருக்கும்போது இலோங்கேஷன் வந்து ஜீரோ, ரெண்டு ஒரே இடத்துல. அப்போ வந்து டேட்டு ஜீரோ. அதுக்கப்புறம் ஒரு நாளில் வந்து இது பன்னெண்டு டிகிரி வித்தியாசம் வந்துடும். பன்னிரெண்டு டிகிரி இலோங்கேஷன் வந்துச்சுன்னா அது ஃபஸ்ட்டு டே. அப்போ தான் நம்ம என்ன செய்யறது, ஹிலால் பார்க்குறோம். அது ஃபஸ்ட்டு டே போயிடுச்சு. அப்போ இந்த டேட் நம்ம செக் பண்ண வேண்டியிருந்தால் ஒன்றாவது நாளில் பண்ண முடியாது, ரெண்டாவது நாள்லேயும் பண்ண முடியாது, மூணாவது நாளில் சில டைமில் செய்யலாம், நாலாவது நாள் அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் எல்லாம் சூரியனையும் சந்திரனையும் அளவு எடுத்துட்டு எத்தனை டிகிரி இலாங்கேஷன் இருக்கேன்னு பார்த்தா பன்னெண்டு நாளை வகுத்தா நமக்கு டேட் கிடைக்கும். இவ்வளோ லேசாக இருக்குது. அப்போ மாதம் இருபத்தொம்பதாக இருந்தால் இது வேரியேஷன் இருக்குது. எல்லா மாதத்திலும் இது ஒரு போல போகிறது இல்லை. இது காரணம் இருக்குது. இந்த வந்து இந்த ஐசாக் நியூட்டன்ஸ் இந்த இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. இந்த கலீலியோடைய இதை பிரின்சிபல்ஸ் வச்சு ஐசாக் நியூட்டன் தான் இந்த கிராவிடேஷன் இந்த தியோரியை கண்டுபிடிச்சாங்க. அவங்க அந்த தியோரி கண்டுபிடிச்சி அவங்க படைக்கிறதுக்காக வேண்டிய இதை யூஸ் பண்ணாங்க. அந்த சந்திரனை தான் யூஸ் பண்ணாங்க. அல்லாஹ் Quran சொல்லி இத்தவலமும் அது சினினா லிசா, அதுதான் அவங்க பயன்படுத்தினாங்க. சந்திரனை தான் அவங்க வாட்ச் பண்ணாங்க. சந்திரனை வாட்ச் பண்ணி பார்க்கும்போது அவங்க கணக்குக்கும் சந்திரனுடைய ஓட்டத்துக்கும் சரியாக வரல.
என்னடா இது ரொம்ப பிரச்சனையாச்சு போயின்னு சொல்லி அவர் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு ஹேலிக்கு. அதில் அவர் சொல்கிறாரு, இனிமேல் நான் இந்த சந்திரனை பற்றி சிந்திக்கவே மாட்டேன். ஏன்னு சொன்னால் எனக்கு தூக்கம் கெட்டு போயிடுது, இதனால எனக்கு புரிய மாட்டேங்குது. அவருக்கு புரியல, அவர் போயிட்டார். அதுக்கப்புறம் கெப்லர் தான் இது கண்டுபிடிச்சார். இது வந்து வட்டப்பாதையில் போகலை, இப்போ இலோங்கேட்டட். இந்த எல்லா ஓர்பிட்ஸும் அப்படித்தான் இருக்கு, பூமி அப்படித்தான் போகுது, எல்லாமே அந்த இலோங்கேட்டட் இதிலே தான் போகுது. அதுக்கு சரியான காரணம் இன்னும் கண்டுபிடிக்கலை, அப்படியே போயிட்டே இருக்கு. அது நிறைய காரணங்கள் இருக்கலாம், அது சரியான காரணம் இப்போது சொல்ல சயின்ஸுக்கு சொல்ல முடியல. அப்போது அது கண்டுபிடிச்ச உடனே இதனுடைய எல்லா கணக்குகளும் தெரிஞ்சிடுச்சு. எப்போ கிரகணம் உண்டாகும், எப்போ இதாகும், நியூமூன் வரும், எல்லா கணக்குகளும் கணக்கில் இருக்குது. அஸ்ட்ரோனாமி கொஞ்சம் படித்தாச்சுன்னா இது யாருக்குமே செய்ய முடியும், ரொம்ப லேசாக. அப்போ இலாங்கேஷனை வச்சு நம்ம என்ன செய்யலாம், நம்ம வந்து மாதம் எத்தனைன்னு கண்டுபிடிச்சிடலாம். இலாங்கேஷன் வந்து வேரியேஷன் பத்து முதல் பதினஞ்சு வரை டிகிரிஸ் இருக்குது. மாதம் முப்பது ரிப்பீட் பண்ணுறதாக இருந்தால் பத்து தான் இருக்கும். இருபத்தொம்பதாக இருந்தால் ஃபிஃப்டீன் கிட்டே வந்துடும். இருபத்தி ஒன்பது வந்து நம்ம காலத்தில் வந்து நம்ம இருநூறு முந்நூறு வருஷத்தில் கணக்கு பார்க்கும்போது இது வந்து ரெண்டு தடவை தான் வருது தொடர்ச்சியாக, கண்டினியூஸாக. அப்போ தொடர்ச்சியாக இது வரும்போது இந்த ஹிலால்கள் ரொம்ப தடிசாக இருக்குது. இந்த ஏழாவது நாளில் எட்டுன்னு சந்தேகப்படக்கூடிய அந்த அளவுக்கு வந்துடும். அப்போ மூணு தடவை வரும்போது எப்படி நீங்கள் சிந்தி பாருங்கள். ரசூல்லாவோட பீரியட் கணக்கு பண்ணி பார்க்கும்போது மூணு தடவை நிறைய வருஷங்கள்ல இது வந்திருக்கு. ஏது இருபத்தொம்பது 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 வந்திருக்கு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி நைல் அவதாரை பார்க்கும்போது நாலு தடவை வந்ததாக அவங்க எழுதியிருக்கிறாங்க. அது நம்ம இன்னும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். இப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்குள்ளே கலண்டர் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். அது பா உண்டான உடனே இதெல்லாம் நமக்கு கண்டுபிடிக்க முடியும். அப்போ இந்த இது வந்து தேதியே வந்து நம்ம வந்து தப்பாக செய்கிறது ரொம்ப பெரிய குற்றம். இப்போ வந்து தெரியாதுன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம். ஏன்னு சொன்னால் மனிதன் வந்து சந்திரன் லேக்கு போய் அங்கே ஃபஸ்ட்டு அறுபத்தொம்பதுலேயே போயிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் எத்தனை தடவை போய் வந்துருக்கு. இதுக்கு போயிருந்தேன்னா எவ்வளோ கணக்கு எவ்வளோ இதுகள்லாம் சரியாக தெரியணும்னு நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். அதனாலே இந்த டேட்டுகளை கண்டுபிடிக்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் நமக்கு இருக்க வேண்டாம். அது வந்து தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் வழங்கிக்கலாம். ஆனால் அல்லாவுடைய டேட்டை வந்து நம்ம அதில் கை வச்சா நமக்கு அதை ஒரு இறுக்கத்து வந்துடுது. அல்லாவுடைய டேட்டை மாற்றுறதுக்கு அல்லாஹ் உரிமை தந்திருக்கேன்னு வந்துடுது. நம்ம வந்து பார்ட்னர்ஷிப் இருக்க நமக்கு அல்லா இடத்துல கிடையாது இல்லையா? எப்படி வரும்? அல்லாஹ் பார்ட்னர்ஷிப் கிடையாது இல்லையா? இப்போ நம்ம வந்து இந்த டேட்டு மாற்றுறதுனால நம்ம வந்து பெரிய ஷிர்க்கை தான் செய்கிறோம். அந்த பெருநாள் மாற்றுறதுனால அது பெரிய குஃப்ரு தான் செய்கிறோம். அப்போ இது இன்னும் நம்ம ஆளுகள் வழங்காமல் தான் இருக்கிறதுனாலே நமக்கு வந்து ரொம்ப கவலைப்பட வேண்டியிருக்கு. அதனால நம்ம இங்கே உள்ள மக்கள் இது படித்து வேறு மக்களுக்கு இதை சொல்லிக் கொடுத்து திருத்தறதுக்கு நம்ம வந்து முயற்சிக்க வேண்டியிருக்கு. இவ்வளவு சொல்லிக்கிட்டு நான் இந்த இதை முடிச்சு விடுறேன்.